அந்த இடத்த விட்டு அப்படியே.
அப்பா, பிள்ளைய கொடுத்துட்டு உட்காந்துருக்கேன். பள்ளி பெத்த படிக்கட்டு ஏறுதான் அவனுக்கு பிரச்சனை. 4 படிக்கட்டு, 4வது படிக்கட்டுல இருக்கிறான்.
நாலு மாடி, நாலு மாடி.
அந்த புக்கெல்லாம் தூக்கிட்டு போய் அதனால அவனுக்கு மூச்சு வாங்கி நிற்கிறான். அதனால தான் சந்தேகம், வேற எதுவும் இல்லை.
நல்லா காலைல சாப்பிட்டு போனாப்லையாம்மா?
நிக்க வச்சாங்களா சார்? 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னு நிக்க வச்சாங்கன்னு சொல்றாங்க.
காலைல சாப்பிட்டாப்லையாம்மா? என்ன சாப்பிட்டாப்ல?
எப்பயுமே காலையில போயிடுவாங்க, டிஃபன் கட்டி கொடுத்துருவேன், எடுத்துட்டு போயிடுவாங்க ஸ்கூலுக்கு. அங்கதான் சாப்பிடுவாங்க லஞ்ச். அவன் இப்ப பண்ணல, 2 வருஷமா காலையில 7 மணிக்கெல்லாம் போயிடுவாங்க.
இப்போ எத்தனை மணிக்கு இன்னைக்கு போனாப்லம்மா?
காலைல 7 மணிக்கு போனாங்க.
வீட்டிலேருந்து 7 மணிக்கு போனாப்ல.
7 மணிக்கு போனாங்க. எனக்கு 7:15க்கெல்லாம் ஃபோன் வந்துருச்சு.
எத்தனை மணி
7:15 தம்பி இந்த மாதிரி கீழே விழுந்துட்டாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே கிளம்பி போனால் கீழே படுக்க வச்சு கையும் காலும் தேய்ச்சிட்டு இருந்தாங்க. இதான் மாதிரி 4 படிக்கட்டு ஏறி போகிறாங்க. புக்கும் நிறைய வெயிட்டு. எனக்கு அதான் பிரச்சனை. வேறு பிள்ளைங்களாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த நோயும் கிடையாது. நான் ஒரு நாள் கூட ஒரு ஸ்கூலுக்காக எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனது கிடையாது.
இப்போ எவ்வளோ நேரமா கிளாஸ்?
புகார்ல என்ன கொடுத்துருக்கீங்க? என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க?
இது இப்போ நான் என்ன பேசணும் அதான், இப்போ என்ன பேசணும்னா அதுதான் மட்டும்தான், வேற எதுவும் இல்லை.
இல்ல, மருத்துவ குழு போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அந்த மாதிரி ஏதாவது கோரிக்கை
இல்ல, இப்ப வந்து
அது முடியம்பாக்கத்தில் தான் இருக்குது,
வச்சிருக்கீங்களா?
பிள்ளைக்கு வந்து எந்த ஒரு
முடியம்பாக்கத்து ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குது. இன்னும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணல.
இப்போ டெய்லி எத்தனை மணி நேரமா கிளாஸுக்கு போவாப்ல? எத்தனை நேரம் கிளாஸுக்கு போவாப்ல ஸ்கூலுக்கு?
டெய்லிக்கு போயிடுவாங்க, 7 மணிக்கு போயிடுறாங்கங்க.
சரி,
அங்கே எத்தனை மணி வரையும் எடுக்கிறாங்கன்னு எப்படி தெரியும்? ஸ்கூலில் நிர்வாகத்துக்கு தான் தெரியும்.
எத்தனை மணிக்கு வராப்லம்மா ஸ்கூல் விட்டு?
6 மணிக்கு வருவாங்க.
சாயந்தரம் 6 மணிக்கு.
6 மணிக்கு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு 6 மணிக்கு வருவாங்க.
ஸ்கூலில் வந்து இது சம்மந்தமாக ஸ்கூலில் ப்ரெஷர் பண்ணுறாங்க, படிக்க சொல்கிறாங்க, ஏதாவது சொல்லியிருக்காப்லையா?
அதெல்லாம் இல்லை, அவன் படிக்கிற பிள்ளைங்க. அவன் படிக்காத பிள்ளையா இருந்தால் நான் ஃபீல் பண்ணுவேன். அவன் படிக்கிற பிள்ளைங்க 10th 452 மார்க்குங்க. அவன் படிக்கணும் படிக்கணும்னு இது ஒரு வெறிதான் அவனுக்கு, வேற எதுவும் கிடையாது. ஸ்கூல்ல காமமா இருப்பான், யார்ட்டையும் பேச மாட்டான். அதான்
பள்ளி நிர்வாகத்து மேல கோரிக்கை வைக்கிறீங்களா நீங்க ஏதாவது? இப்ப பிரேத பரிசோதனை பண்ண போறாங்க.
கோரிக்கை வச்சு நான் என்ன சார் பண்ண போறேன்?
இல்ல, இந்த மரணத்தினுடைய சந்தேகம் எப்படி இறந்தாப்புல அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரிஞ்சாகணும்.
எதுக்காக எனக்கு தெரியல, வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.